எல்லோரும் கட்டும் வேட்டி ஏழைக்கேத்த சாய வேட்டி, தந்தனத்தான் கட்டும் வேட்டி சரியான சரிக வேட்டி பாரு, இந்த தந்தனத்தான் கட்டுற ஜோறு ஜோறு, அடத்தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு. என்னங்க ஏதோ பொங்கலை பற்றி பேச போறீங்கன்னாக்கா தில்லா டாங்கு டாங்குங்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த பொங்கல் விழானாலே அப்படி பாட்டு ஆட்டம், இந்த ஒயிலாட்டம் மயிலாட்டம் மாதிரி தான் அங்கே ஆடி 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 அவ்வளோ பேரும் சந்தோஷப்படுவாங்க. காரணம், கை நிறைய பொலி கண்டுதுன்னு சொல்லுவாங்க. பொலி அப்படின்னாக்கா நிறைய நெல் விளைஞ்சது. இதை ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து அப்படி சந்தோஷப்படுற நாள் தான் இந்த நாலாவது காணும் பொங்கல், பூப்பொங்கல். அன்னைக்கு பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து அந்த பூவு பெண்களும் பூவையரும் பறிப்பாங்க, காளையரும் பறிப்பாங்க. அது எல்லாத்தையும் அன்னைக்கு சாமிக்கு கொண்டு போய் பூ போட்டாக்க வாழ்க்கை நல்லா மலர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நம்பினாங்க. இந்த மாடுகளுக்கெல்லாம் பொங்கல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த செஞ்ச பொங்கலையும் கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க, சில பேர் வீட்டில் வெல்லம் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் மேலே அவத்திக்கீரை கொடுப்பாங்க. இந்த அகத்திக்கீரை எதுக்காக கொடுக்கறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, காளையெல்லாம் அடுத்த முறை நீங்கள் பார்க்குற போது பரமேஸ்வரா சிவனே அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்னத்தில் போட்டு கும்பிட்டுடுவீங்க. காரணம் என்ன தெரியுமா? மற்ற மிருகங்கள்லாம் விஷம் கலந்த எதையானு சாப்பிட்டுதுன்னா அது நேராக வயிற்றுக்குள்ளே போயிடும், அதுக்கு உண்டான ரியாக்ஷன் இருக்கும். இந்த காளை மாடெல்லாம் இருக்குல்ல, அதுங்களுக்கு சாப்பாட்டில் ஏதாவது தெரியாம, அதுக்கு தெரியுமா இந்த கீரை நல்ல கீரை, அந்த நல்ல நல்ல செடி அப்படின்னு தெரியாமல் சாப்பிட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுமா, உணவு மட்டும் நல்ல விஷயங்கள் வயிற்றுக்குள்ளே போகுமா, அதோட அந்த விஷத்தன்மை மட்டும் கழுத்திலேயே இருக்குமா. அதனால ஒரு விதத்தில் காளை மாடும் அதில் ஏறி வருகின்ற சிவனும் ஒன்று, நீலகண்டன் தான். அத்தனை விஷத்தையும் இங்கே வச்சுட்டு இருக்குமா. இந்த அகத்திக்கீரை சாப்பிடும் பொழுது அந்த விஷமாவது முறிக்கப்பட்டு விடுகிறதுன்னுட்டு. இதெல்லாம் நம்ம ஊர் விவசாயிங்க எந்த பள்ளிக்கூடத்தில் போய் படித்தாங்க, எந்த தீசிஸ் எழுதி டாக்டரேட் வாங்கினாங்க, அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க. நமக்கெல்லாம் காளை மாடு தெரியும், ரெட்டை மாட்டு வண்டியெல்லாம் பார்த்துருக்கோம், ரேக்லா வண்டியெல்லாம் பார்த்துருக்கோம். அது சாப்பிடுகிற சாப்பாட்டில் இருக்கிற விஷத்தன்மையை இங்கேயே வச்சுக்கும், இந்த கழுத்துலேயே வச்சுக்கும். அதுக்காக தான் அவத்திக்கீரை கொடுக்குறாங்கங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்க? இதெல்லாம் நீங்கள் விவசாயிகளை இப்போ இந்த நகர வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்திடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய பட்டறிவும் அவங்கக்கிட்டேருந்து நாம் கற்றுக்கக்கூடிய ஞானமும் அறிவும் எந்த புஸ்தகத்திலையும் கிடைக்காது. அதெல்லாம் ரொம்ப மனசார சொல்கிறேன். எந்த விவசாயியை பார்த்தாலும் அவருடைய பழைய கதையெல்லாம் கேட்டுக்கணும், நம்ம குறிப்பு எடுத்துக்கணும்னு நான் நினைப்பேன். காரணம், அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறதுக்கு அவங்க வேணும். அவங்க இல்லாட்டா நாம் இல்லை.
சரியா? இப்போ இந்த காணும் பொங்கல் அப்படிங்கிற அன்னைக்கு, இப்போ நான் என் வீட்டில் பயிறு நிறைய விளைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. காணப்பயிரோ பாசிப்பயிரோ ஏதோ பயிறு நிறையா விளைஞ்சிருக்குன்னா நான் இதை எடுத்துக்கிட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு போவேன். நான் சொல்கிறது கிராமத்து சீன். நான்னா நீ என்ன பை நிறைய காணம் எடுத்துகிட்டு போறியான்னு கேட்கக்கூடாது. அதாவது ஒரு ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவள் குழந்தைங்கள்லாம் அழைச்சிக்கிட்டு புருஷனையும் அழைச்சிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போவா. மாமியார் தனியாக இருந்தாங்கன்னா அங்கே போயிட்டு நல்லா விளைஞ்சிச்சு அத்தைன்னு சொல்லிட்டு இந்த பயிரை கொடுப்பாங்க, காணத்தை கொடுப்பாங்க. அவங்க பதிலுக்கு கடலை இம்புட்டு விளைஞ்சதுப்பா அப்படின்னு அவங்க ஒரு பையன் நிறைய கடலையை கொடுப்பாங்க. இந்த இந்த அரிசி நல்லா இருக்குது, வையக்குண்ட அரிசி, இதை எடுத்துகிட்டு போ, குத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க தர, அன்னைக்கு மகிழ்ச்சியினால இந்த பண்ட மாற்று மட்டும் இல்லை அன்பு மாற்றும் நடக்கும். இப்போ இந்த குழந்தைங்களெல்லாம் போய் பெரியவங்க தாத்தா பாட்டா க காலில் விழு அப்படின்னாக்கா எல்லாம் பொத்து பொத்துன்னு விழும். ஏன் விழும் தெரியுமா? ஆமாம், தாத்தா ஏதாச்சும் கொடுப்பாருன்னுட்டு எல்லார்கிட்டையும் நான் காலில் விழுந்து கும்பிட்டு காசு வாங்கிடுவாங்க பசங்க. அப்புறம் அந்த காசை அப்பா அம்மா கேட்டால் கூட தரமாட்டாங்க. வேண்டாமே, வச்சுக்கட்டுமே இல்லையா? இப்போ இந்த மகிழ்ச்சிங்கிறது நமஸ்காரம் பண்ணினா சந்தோஷம், கையில் காசு கிடைச்சா சந்தோஷம், நீ பயிர் கொண்டு வந்து கொடுத்தா சந்தோஷம், அங்கேருந்து நெல் வாங்கிட்டு வந்தா சந்தோஷம். இப்படி உறவினர் வீட்டுக்கெல்லாம் போய் விளைஞ்சதெல்லாம் கொடுத்து அவங்க கொடுக்கறதையும் வாங்கிக்கிட்டு இது ஒரு சந்தோஷ பரிமாற்றம். இது இன்னைக்கு இல்லை. நம்ம எல்லாமே ஒரு ஒரு ஃபோன் எடுக்கிறோம், ஹாப்பி பொங்கல்கிறோம், ஹாப்பி அடுத்த நாளைக்கு ஹாப்பி மாட்டு பொங்கல்கிறோம். அப்போ நாலா நாளைக்கு என்ன சொல்ல போறீங்க? ஹாப்பி காணும் பொங்கல். எங்கே காணும்? அதுக்கு என்ன, நீ இதில் வந்து ஃபேஸ் இதில் வந்துரு, அதுலேயே பார்த்துடுறேனாக்கா அதல்ல வாழ்க்கை. வாழ்க்கை அது அல்ல. சொந்தக்காரங்களோட உறவினரோட கூடி இருந்து அன்னைக்கு ஏதோ ஒன்றத்தை அழகாக சாப்பிட்டு இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நாலா நாள் இப்படி ஒன்று வச்சாங்க. அன்னைக்கு மஞ்சு விரட்டுன்னு ஒன்று நடக்கும். இந்த ஜல்லிக்கட்டு வேற, மஞ்சு விரட்டு வேற. ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு இதுக்காகவே பழக்கப்படுத்தின ஒரு காளையை வாடிவாசல்லேருந்து அப்படி திறந்து விட்ட உடனே வேகமாக வந்து இத்தனை காளையில் யாரோ ஒருத்தன் அந்த கொம்பை பிடிச்சி அடக்கிடுறாங்கிறது வேற விஷயம். பரிசு வாங்குறான். ஆனால் அந்த பரிசை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ண போகிறான்? அதுக்கு தான் அந்த காலத்தில் பொண்ணை கொடுத்தாங்க. அது பெரிய பரிசு இல்லை, அது பெட்டர்னு எனக்கு தோணுது. இந்த மஞ்சு விரட்டுனா, மஞ்சுனாக்க தமிழில் என்ன அர்த்தம்? மேகம். மஞ்சு தவழ்கின்ற மலை மங்கை. எங்கே மேகம்? இப்போ இந்த ஊட்டியை பற்றி கூட சொல்லுவாங்க, இந்த மஞ்சும் மேகமும் அப்படியே மூடிக்கிட்டு இருக்குன்னுட்டு. அந்த மஞ்சு போல வெள்ளை மேகமும் இருக்குது, கருப்பு மேகமும் இருக்குது. இது போல மேகம் போல அப்படி பறந்துக்கிட்டு வர காளைகளை விரட்டுவாங்க, வாலை பிடிச்சி முறுக்கி விட்டுருவாங்க. அது எடுக்கும் ஓட்டம், இவங்க பசங்கள்லாம் துரத்திக்கிட்டு ஓடுவாங்க. ஒரு மாட்டை விரட்டும் போது அதுக்கும் எக்ஸசைஸ், இவங்களுக்கும் எக்ஸசைஸ். அதுதாங்க உண்மையில். அதுதான் நிறைய பொங்கல் கிங்கலும் சாப்பிட்டு மாடு நல்லா இருக்குல்ல, அதை ஓட விட்டு ஜெரிக்க வைப்பாங்க, இவங்களும் பின்னாலேயே ஓடுவாங்க. மேகம் போன்ற இருண்ட கரிய மாடுகளும் மேகம் போன்ற வெண்மையான மாடுகளும் ஓட, அதை குழந்தைங்கள்லாம் பின்னாலேயே ஓடுவதனால அது மஞ்சு விரட்டு. மகிழ்ச்சிங்கிறது இன்டோர் இல்லை, இது அல்ல, இதுக்குள்ளே விளையாடுறது விளையாட்டு அல்ல. அந்த வெளியிலே இயற்கையோடு சேர்ந்து வயல் வாசனை, இந்த வயல் பயிரை அறுத்துட்டு வந்த அந்த நெல்லை அறுத்துட்டு வந்த வாசனை எப்படி இருக்கும் தெரியுமா? எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்கன்னு சொல்லாதீங்க. எப்போவானு வெக்கேஷன் கிடைச்சா வெளிநாட்டுக்கு போகிறத விட்டுருவோம். இந்த மாதிரி வயக்காடு இருக்கிற ஊரில் போய் அவங்களுடைய வாழ்க்கை தரம், அவங்களுடைய வாழ்க்கை நிலைமை, இந்த வாசனைகள், அந்த மண்ணோட வாசனையெல்லாம் நீங்கள்லாம் அனுபவிக்கணும். அப்புறம் ஒன்று சொல்லணுங்க, இது எல்லாம் இருக்கட்டும், போகியில் என்னெல்லாமோ எரிக்கணும்னு சொன்னேனே, இந்த கெட்ட எண்ணங்கள்லாம் எரிக்கணும்னு சொன்னேனே, இந்த நாலு நாள் கரும்பை சாப்பிட்டுட்டு அங்கங்கே பு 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 புன்னு ஊர் ஊர துப்பி வைக்கிறீங்கல்ல, நீங்களே அள்ளணும். இந்த காஞ்ச இதெல்லாத்தையும் போட்டு எரிச்சிங்கன்னாக்கா அது ஒரு வாசனை அடிக்கும். அதில் உங்கள் எச்ச வாசனை அடிக்காது, அந்த கரும்பு சக்கையோட வாசனை அவ்வளவு நல்லா இருக்கும். அவ்வளவு சாறு சாப்பிட்டீங்கல்ல. அப்போல்லாம் சொல்லுவாங்க, இந்த ஊத்தப்பல்லா அவடே கரும்பு தின்னுடாம்பாங்க. அந்த ஊத்தப்பல்லுன்னா மஞ்சளாக இருக்கும் சில பேருக்கு. இந்த கரும்பு கடிச்சு கரும்பு சாறு பட்டால் ஈரும் வெளுத்து போயிடும், பல்லும் வெளுத்து போயிடும். ஆக இந்த இயற்கையில் என்னெல்லாம் நல்லது, இயற்கையில் எதெல்லாம் தேவை, எதெல்லாம் வாழ்க்கைக்கு சந்தோஷம் தரும், இதெல்லாம் பகிர்ந்து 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 ஆராய்ந்து அதுக்கு ஒரு விழான்னு வச்சு மக்கள் கொண்டாடினதை போல நாமளும் கொண்டாடணும். இதை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்னால் போராது, அவங்கள அழைச்சிட்டு போய் காட்டணும். சும்மா சினிமா, பாட்டு, எக்ஸிபிஷன் இதுதான் வாழ்க்கைன்னு நீங்கள் இருக்கக்கூடாது. நாங்கள் வெப்பில் பார்க்குறோன்னாக்கா அது மஞ்சு விரட்டு அல்ல. எப்போ முடியுதோ கிராமத்துக்கு போய் அந்த கிராமத்து வாசனை, அந்த வாசனை, நெல் அறுத்த வாசனை, புல்லு வாசனை, அந்த தண்ணி ஓடுற வாசனை, இதெல்லாமும் நீங்கள் அனுபவிக்கணும். இப்போ எவ்வளவு தூரத்துக்கு வயக்காடெல்லாம் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. என்னோட மனக்கண்ணில் நாங்கள்லாம் அனுபவித்த அந்த நாலு நாள் பொங்கலும் அதோட பசுமையும் இந்த பொங்கலோட சுவையும் அப்படியே நெஞ்சில் இனிச்சுக்கிட்டே இருக்குது. கிராமங்களில் இந்த போகி அன்னைக்கு பிஸியாக இருப்பாங்க, பொங்கல் அன்னைக்கும் பிஸியாக இருப்பாங்க, மாட்டு பொங்கல்லையும் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு தான், அதுக்கப்புறம் கூட ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. கிராமங்களில் என்ன நடக்கும், விளையாட்டு போட்டியெல்லாம் நடக்கும். இந்த உரி அடிக்கிறதெல்லாம் வடக்கே தான் வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு. நம்ம ஊர்லெல்லாம் இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு வழுக்கு மரம்னு ஒன்று இருக்கும். நல்லா முழு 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 முழுன்னு ஒரு மரத்தில் எண்ணெயை தடவி விட்டுருவானுங்க. அவன் அவன் ஏறணும், எவன் ஏறி உச்சியில் இருக்கிற ரூபாயை எடுக்கிறானோ அவன் தான் வின்னர். அதே போல் உரி அடிப்பாங்க, பலிஞ்சடுகுடு ஆடுவாங்க, மூச்சை பிடிச்சிக்கிட்டு ஆடணும். இப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆட்டத்தெல்லாம் விட்டாங்க, பப்ஜியாம்.
ஆளாளுக்கு ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு டுமில் டுமில்னு சுட்டுக்கிட்டு, ஏங்க உண்மையில் நல்லா ஓடி ஆடி விளையாடுறதை விட்டுட்டு இது என்னத்துக்கு அந்த பப்ஜி, அதுக்கு ஒரு குட் பை சொல்லிடுங்க. இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் விளையாடணும். பெண்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கோல போட்டி வைப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, எசப்பாட்டுன்னு ஒன்று பாடுவாங்க. என்னன்னு கேட்டால் ஒத்தி ஒன்று சொன்னான்னா அவள் பதிலுக்கு திருப்பி அவ ஒரு பாட்டிலேயே சொல்லணும். எப்படி சொல்லணும்? அது நல்ல எதுக மோனையோடு சொல்லணும். அவங்களுக்கு வரும். அவங்க ஒப்பாரி பாட்டாக இருந்தாலும் எதுக மோனையோட பாடுவாங்க, எசப்பாட்டாக இருந்தாலும் எதுக மோனையோட பாடுவாங்க. கற்பனை வளம் மிக்கவர்கள். நம்ம அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கல. கிராமத்து பக்கத்தில் அப்படி நடக்கும். இப்போது இந்த குழந்தைகளுக்கு எதுக்காக இந்த போட்டியெல்லாம் அப்படின்னு நீங்கள் யோஜனை பண்ணலாம். அதாவது மற்றவங்களை விட அங்கேயும் இங்கேயும் பார்த்துப்பாங்க, அவளை விட நான் கோலம் நல்லா போட்டுடுறேன், இவ இப்படி போடுறாளா, அதாவது அந்த போட்டி மனப்பான்மை. ஆனால் பாசிட்டிவாக இருக்கணும். அவளோட கோலத்தை போய் அழிக்கெல்லாம் கூடாது. அவங்க அவங்களுக்கு கொடுத்த கோலத்தை அப்படி போடுவாங்க, நல்லா பாடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, பூ வச்சு தைச்சுப்பாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, அப்போல்லாம் முடி நிறையா இருக்கிற பொழுது பூ வச்சு தைச்சு விடுவாங்க. அது அப்படியே அதை அப்படி தூக்கி பின்னி விட்டுருப்பாங்களா, அதோடையே அது கோலங்கோலம் எல்லாம் போடும். அப்புறம் ஒத்தொத்தர் பூ பின்னலை பார்த்து நாங்கள்லாம் மகிழ்ந்து போயிருக்கோம். இதெல்லாம் ஒரு காலம். அந்த காலம் ஒரு கனா காலம், பொன்னான காலம். கிராமங்களில் போட்டியெல்லாம் நடக்கும்ல, அதே போல் ஒருத்தனுக்கு பேர் தந்தனத்தான்னு பேர். அவன் என்ன பண்ணுவான்னா ஒன்றும் செய்ய மாட்டான். இந்த மற்ற பசங்கள்லாம் இறங்கி வேலை செய்வாங்க, வயலில் இறங்கி வேலை செய்வாங்க. இவன் மட்டும் இந்த கோயில் காளை மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அன்னைக்கு அவன் மாட்டிக்கிட்டான் எல்லார்கிட்டையும். இந்த மற்ற பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு, டேய் இந்த தந்தனத்தானை கூட்டிகிட்டு வாடான்னு. அவனோட ஒரிஜினல் பேர் பச்சை கிச்சேன்னு ஏதானு இருக்கும். ஆனால் அன்றைக்கி அவன் பேர் தந்தனத்தான். எல்லா பசங்களும் கையை கோத்துக்கிட்டு அவனை நடுவில் நிற்க வச்சுட்டு இந்த சங்கிலி புங்கிலி கதவை தரன்னு ஒரு விளையாட்டு உண்டே, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாரும் பாடுவாங்க. ஆளுக்கு இஷ்டமானது பாடுவாங்க. எப்படி பாடுவாங்கன்னு நான் முதல்ல பாடினேனே, எல்லோரும் கட்டும் வேட்டி ஏழைக்கேத்த சாய வேட்டி, தந்தனத்தான் கட்டும் வேட்டி சரியான ஜரிக வேட்டி பாரு, இந்த ஊரை சுத்தும் பயலுக்கு என்ன ஜோறு அப்படின்னு ஒருத்தன் சொல்ல, மற்றவங்கெல்லாம் அடத்தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு, அடத்தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு, எல்லோரும் போடும் சட்டை எல்லோரும் போடும் சட்டை ஏழைக்கேத்த நூலு சட்டை, தந்தனத்தான் போடும் சட்டை சரியான ஜரிக சட்டை பாரு, ஊரை சுத்தும் பயலுக்கு என்ன ஜோறு. பாடுங்க. தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு, அட தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு.
எல்லோரும் பூசுவது வாசமுள்ள சந்தனந்தான், தந்தனத்தான் பூசுவது அரகஜாவும் ஜவ்வாதுந்தான் பாரு, இந்த ஊரை சுத்தும் பயலுக்கு என்ன ஜோறு. அடத்தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு, அடத்தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு. எல்லோரும் கட்டும் பொண்ணு ஏழைக்கேத்த கருத்த பொண்ணு, எல்லோரும் கட்டும் பொண்ணு ஏழைக்கேத்த கருத்த பொண்ணு, தந்தனத்தான் கட்டும் பொண்ணு சரியான எருமக்கண்ணு பாரு, இந்த ஊரை சுத்தும் பயலுக்கு இது வேணும். அடத்தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு, அடத்தில்லா டாங்கு டாங்கு அதை திருப்பி போட்டு வாங்கு. இப்படி பாட்டு போய்கிட்டே இருக்கும். அவன் கடைசியில் சாமி என்னை விட்டுருங்கடா, நான் இனிமேல் இப்படியெல்லாம் ஜரிகை சட்டையெல்லாம் போடலடாங்கிற வரைக்கும் அவனை விட மாட்டாங்க. இந்த கிராமங்களில் பெண்களுக்கு பாட்டு போட்டின்னு வைப்பாங்க. அந்த பாட்டு போட்டின்னா தனியாக சினிமா பாட்டெல்லாம் பாடினாக்கா அதுக்கு பரிசெல்லாம் கிடையாது. என்ன கொடுப்பாங்க? ஒரு அண்டா கொடுப்பாங்க, டேக்சா கொடுப்பாங்க. ஆனால் அலுமினியம் கொடுக்குற வழக்கம் இல்லை. ஏன்னா அலுமினியத்தில் சாப்பிட்டா காச நோய் வரும்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த அலுமினியத்தில் யார் வீட்லையாலும் சோறு வடிச்சிங்கன்னா இந்த பொங்கலோட அதுக்கு ஒரு முழுக்கு போட்டுருங்க. ஈயம் பூசின பாத்திரம் அல்லது வெங்கலப்பானை, இப்போ தான் எவர் சில்வர் இருக்குல்ல, அந்த எவர் சில்வர் என்ன, அவருக்கு என்ன மரியாதை, எவன் சில்வன், அந்த பாத்திரத்தில் கூட நீங்கள் சோறெல்லாம் வடிச்சுக்கலாங்க. அப்படியெல்லாம் பாடும்போது என்ன தெரியுமா செய்வாங்க, நல்ல நாட்டுப்புறத்தில் இருக்கிற பொம்பளைங்கள்லாம், சின்ன பொண்கள்லாம் ஏதோ பாடும், கும்மி பாட்டு கோலாட்ட பாட்டெலாம் பாடும். இந்த வயசானதுகள் வந்து அவங்க பாடுறதே தெரியாது. வந்து இப்படி ஓரமாக உட்காந்துக்கிட்டு, ஊரான் ஊரான் தோட்டத்தில் ஒருவன் போட்டானா வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன், வெள்ளக்காரன் பணம் வெள்ளிப்பணம் துள்ளி வருது சின்ன பணம், அட ஊரான் ஊரான் தோட்டத்தில் ஒருவன் போட்டானா கத்திரிக்கா, காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன் அப்படின்னு பாடிட்டே இருக்கும். அப்புறம் இதெல்லாம் ஆயா அடுத்து அவரைக்காய் பாடுங்க. ஆ மொத்தம் தோட்டத்தில் வெள்ளரிக்காய் கத்திரிக்காய், அப்புறம் அடுத்து பா நீ பாடு அப்படிம்பாங்க. உடனே அடுத்தவங்க எடுத்துப்பாங்க, என்ன ஊரில் இல்லாத காயா, அப்படி காயா பழமா எல்லாத்தையும் வச்சு பாடி மகிழ்ச்சி, அவங்களுடைய குரல் வளம், கற்பனை திறன், இதெல்லாம் வளர்த்த பண்டிகை நம்ம பொங்கல் பண்டிகை. சின்ன குழந்தைகள்லாம் அப்பா அப்பா உப்பு மூட்டை தூக்குப்பா, அம்புட்டு தூரம் வரைக்கும் என்னை உப்பு மூட்டை தூக்கிட்டு போப்பா அப்படின்னாக்கா அது அதுகள் சின்ன பசங்கள்லாம் கூட அண்ணன் முதுகில் ஏறிக்கும், தங்கச்சியெல்லாம் அக்கா முதுகில் ஏறிக்கும். அது எவ்வளவு தூரம் போகுதோ, உப்பு வாங்கலையோ, உப்பு உப்பு மூட்டை வேணுமா அப்படின்னு கேட்டுகிட்டே போவாங்க. எனக்கு வேணாம், இந்த கூட இருக்கிறவங்கெல்லாம் கையை காட்டிடுவாங்க, எனக்கு வேணாம் எனக்கு வேணான்னு. எவ்வளவு தூரம் போக முடியுதோ அவ்வளவு தூரம் உப்பு மூட்டையில் எடுத்துக்கிட்டு போய் இறக்கி விடுவாங்க. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு பிள்ளை முதுகில் ஏறிக்கும். இதெல்லாம் கைகளுக்கு வலிமை, காலுக்கு வலிமை, அந்த உறவு பாச பிணைப்பு. இது பாருங்களேன், கழுத்தில் கட்டிக்கிட்டு எப்படியும் நம்ம கீழே விழமாட்டோம்னு அந்த குழந்தைக்கு தெரியும். காலை தூக்கி இப்படி போட்டுக்கும், அதை உப்பு மூட்டை தூக்கிட்டு போவாங்க. இந்த உப்பு மூட்டை விளையாட்டுங்கிற போது எனக்கு ஒன்று நினைவுக்கு வருதுங்க. இதெல்லாம் மறைஞ்சு போச்சு இல்லை. சின்ன வயசில் இந்த குழந்தைங்களை உப்பு மூட்டை தூக்கின ஒரு அப்பா இன்னைக்கு அவரோட டைரியில் குறித்து வச்சிருக்கிறது எனக்கு கிடைச்சது. சிறு வயதில் நீ உப்பு மூட்டை தூக்கப்பா, உப்பு மூட்டை தூக்கப்பா என்றெல்லாம் நீ கேட்ட பொழுது அப்பாவுக்கு வேலை இருக்கப்பா, அப்பாவுக்கு வேலை இருக்கப்பா என்று சொன்னேன். இன்று இந்த உலகத்தையே உன் காலடியில் வைக்க தயாராக இருக்கிறேன். ஒரு முறை உன்னை உப்பு மூட்டை தூக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் உனக்கு வயது ஐம்பத்தைந்து, எனக்கு வயது எண்பத்தைந்து. இந்த இந்த வரிகளை படித்த போதான் நினச்சேன், யார் யார் வீட்டில் குழந்தைங்க உப்பு மூட்டை தூக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்க தமிழில் சொல்ல மாட்டாங்களே உங்கள் வீட்டிலலாம், தாத்தா பிக்கி பேக் பிக்கி பேக் மங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? பன்னிக்குட்டி போல் அதை நீங்கள் உங்கள் முது முதுகில் சுமக்கணும்னு அர்த்தம். தயவு செய்து மாட்டேன்னு சொல்லாதீங்க. முடியுதோ முடியலையோ, பிக்கி பேங்க் அது உங்களுடைய அன்பு பேங்க்.